வணக்கம், நான் உங்கள் Ganesh Gandhi, as well as a happy Diwali to all. So நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கிட்னி pain எப்படி இருக்கும் ஆஃப்டர் transplant. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. பிஃபோர் kidney transplant நமக்கு கிட்னி ஆண்டிய பழைய கிட்னி இருந்தது இல்லைங்களா பேக்கில், அந்த ரெண்டு கிட்னி எப்படி வலிக்கும், அதுக்கு என்ன மாதிரி சிம் pain ரிலீஃப்லாம் நமக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நம்ம இப்போது ஆஃப்டர் transplant நமக்கு என்ன மாதிரி pain இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ kidney transplant பண்ண பிறகு நமக்கு surgery பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைன் மாதிரி போகும், ஓகேங்களா? அந்த ஒரு தையல் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த தையல்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி kidney transplant அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஐசியூவில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த surgery முடிச்சிட்ட பிறகு நம்மளை ஐசியூவில் படுக்க வச்சுருவாங்க. ஐசியூவில் படுக்க சொல்ல அந்த pain இருக்குது பாருங்கள், ஹெவியாகவே இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா ஹெவியாகவே இருக்கும். ஆனால் அந்த pain உங்களால் ஃபீல் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஏன்னா surgery பண்ண சொல்ல உங்களுக்கு pain killer கொடுத்துருவாங்க. உங்களை ஐசியூக்கு எடுத்த உடனே pain இருக்கும், ஆனால் அந்த pain கொஞ்சம் எதமாக வித்தியாசமாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த பெயினால உங்களுக்கு உடம்பு வலிக்க ஆரம்பிக்கும், உடம்பு அதாவது ஜுரம் வர வந்துடும், ஃபீவர் வந்துடும். அந்த ஃபீவரால் உங்களுக்கு கை கால்லாம் உதிர எடுக்கும், சாரி அந்த ஃபீவர் வந்துடும். அதே சமயம் உங்களுக்கு ஐசியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் அதிகமாக வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஃப்ரீசரில் வச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீசரில் வச்சதுனால அந்த உடம்பு சூ சூடையும் மறைச்சி உங்களுக்கு கை காலெல்லாம் உதிர எடுக்க ஆரம்பிக்கும், ஓகேங்களா? அந்த ஐசியூ இப்போ மார்னிங் நம்ம surgery பண்ணிக்கிறோம் அப்படின்னா மதியானம் கரெக்டாக எத்தனை மணிக்கு முடியும்லாம் தெரியாதுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா டைமை வாட்ச் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. வெறும் ஜன்னல் வழியாக வெளிச்சப்பட்டதுன்னா இருட்டாக இருக்குது, இல்லை ஈவினிங் இருட்டாயிடுச்சு அப்படிங்கிற அளவு தான் கெஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த surgery பண்ண அன்னைக்கு நம்ம ஐசியூவில் போட்டுருவாங்க. அன்னைக்கு நைட்டு கூட நமக்கு அந்த pain ஹெவியாக இருக்கும். அப்பவும் pain killer நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் அப்பவும் நமக்கு கை கால்லாம் உதிரும். அந்த pain killer கொடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நான் நர்ஸுக்கிட்டெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியும். என்னோடய பர்சனல் விஷயங்கள்லாம் நான் யார்கிட்டயும் பேசாத ஒரு சில விஷயங்கள்லாம் கூட நான் நர்ஸுக்கிட்ட யார்கிட்ட பேசுகிற ஞாபகம் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு நர்ஸ்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிற அளவு தான் ஞாபகம் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த pain killer பவர்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ அந்த pain எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரும்னு சொன்னேன்ல, இது வந்து ரெண்டு நாளைக்கு அந்த pain இருக்கும். கொஞ்சம் நாளாக நாளாக குறையும்னு சொல்லலாம். அதாவது அந்த பெரிய பெயினை நம்ம பழகிட்டோங்கிறதுனால இந்த பெயினை நம்ம பழகிருப்போம், ஓகேங்களா? அந்த பெரிய பெயினை நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக அந்த பெயினில் நம்ம ஃபீல் பண்ணி கம்ப்ளீட் பண்ணதுனால இந்த சின்ன சின்ன pain வந்து அதுக்கப்புறமா அந்த pain குறையிறது நமக்கு பெருசாக தெரியாது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆன மாதிரி இருக்கும். ஐசியூ விட்டு நம்ம வெளியே வருவோம். நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க, அந்த தையல் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இங்கே வந்து வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, ஸ்டாப்லர் அடிக்கிறாங்க இல்லையா. முன்ன வந்து தையல் வந்து எப்படி இருக்கும்னா நமக்கு நூல் மாதிரி கோப்பாங்களே, இப்போ வந்து ஸ்டாப்லர் மாதிரி அடித்து ஒட்டி விட்டுருவாங்க ஸ்கின்னு.
ஸோ அந்த ஸ்கின், அந்த ஸ்டாப்லர் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கே முப்பது மா நாள் ஆகும். ஸோ நம்ம பதின பத்து நாள் ஒரு அஞ்சு நாள் ஐசியூவில் இருப்போம். அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு ஒரு டென் டேஸு, அதுக்கப்புறம் டென் டேஸு டுவெண்ட்டி டேஸு வீட்டில் இருந்து அதுக்கப்புறமா வீட்டிலேருந்து வந்து தான் நம்ம அந்த ஸ்டாப்பை பிரிச்சிக்க வேண்டியது வரும். நான் சொல்கிறது சென்னையிலேயே இருக்கிறீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையே வெயிட் பண்ணி அதை ஸ்டாப்லர் ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த pain நமக்கு குறைஞ்சிருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. உண்மை என்னென்னா அதுக்கப்புறமா நமக்கு pain இருக்கும். இப்போ இனிமேல் வரப்போகிற pain எப்படின்னா லைஃப் டைம் இருக்கிற pain. ஸோ அந்த pain எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக ஃபீல் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு நம்ம இன்னர் வியர் போட சொல்ல அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறது, பேண்ட்டில் பெல்ட்டு போட்டுக்கிட்டு நம்ம சப்பாங்காலுக்கு போட்டு உட்கார முடியாது, இல்லை சேரில் உட்கார சொல்ல குனிஞ்சு பேச முடியாது, டக்குன்னு குனிஞ்சு எழுந்திரிக்க முடியாது, கார் ஓட்ட சொல்ல வலிக்கிறது, இதையெல்லாம் ரெகுலராக இருக்கிறது. ஸோ அந்த பெயினுங்கிறது நமக்கு லைஃப் லாங் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு ஒரு அடிஷ்னல் பார்ட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து நம்ம உடலுக்கு அப்பாற்பட்ட ஒரு பொருள். ஸோ அப்போ அந்த பொருள் வந்து நமக்கு டிஸ்டர்பாகவே இருக்கும் இல்லை, அந்த தையல் போட்ட இடத்துலலாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் அந்த பேண்ட்டு, நான் சொன்ன மாதிரி இன்னர் வியர், பேண்ட்டு, பெல்ட்லாம் போட சொல்ல அந்த நரம்புலாம் போகும்ல, அந்த நரம்பு எக்ஸ்ட்ரா நரம்பு எடுத்து தானே அவங்க லிங்க் பண்ணி வச்சுருப்பாங்க, நமக்கு தையல் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்தெல்லாம் போய் லாக் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோவாகிடும். அப்போ நமக்கு பிபி ஏறிடும். நம்மளை அறியாமல் என்னமோ டென்ஷன் ஆகிற மாதிரி தெரியும், கண்ணுலாம் எரிச்சல் ஆகும். பார்த்தீங்கன்னா பிபி ஏறி இருக்கும். காரணம் நம்ம பெல்ட்டு போட்டிருக்கிறதுனால நமக்கு தெரியா ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம், எப்போ போடுற பெல்ட்டு தானே அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். ஆனால் உண்மை என்னென்னா நம்ம surgery பண்ணதுனால நமக்கு இந்த மாதிரி நார்மல் யூசேஜ்லேயே ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பெயினுங்கிறது லைஃப் டைம் நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும் ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட்டும் கூட. பட் it is enjoyable, ஓகேங்களா? ஸோ பெரிய pain அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் அது பழகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இதுக்காக நீங்கள் surgery பண்ணிக்காமல் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா அதை விட pain பிஃபோர் transplant இருக்கிறது லைஃப் டைமு. அது pain உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் pain இருக்குது, கிட்னியோட pain இருக்குது, ஃபிசிக்கல் pain, மென்டல் பெயின்ட்டு சொல்லிட்டு மென்டலாக நம்மளை நிறையா பேர் pain கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறத பாருங்கள். Thank you, take care, bye.